வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். தாமதமாக கதை போடுவதற்கு தயவு செய்து எல்லாரும் என்ன மன்னிச்சிடுங்க. ராஜியை பார்க்க பார்க்க அவள் மீது காதல் அதிகமாகி கொண்டிருந்தது சரவணனுக்கு. என்னங்க அப்படி பார்க்குறீங்க என்று கேட்டாள் ராஜி. இல்லை ராஜி, எனக்கே எனக்குன்னு ஒரு பொண்ணு என் பக்கத்தில் இவ்வளவு நெருக்கமாக என் மனைவியாக போகிறான்னு நினைக்கும்போது என்னால் இப்போ வரைக்கும் நம்பவே முடியல. என் வாழ்க்கையிலையும் கல்யாணம் இவ்வளவு சீக்கிரமாக நடக்க போகுதே, எந்த ஒரு முயற்சியுமே பண்ணாமல், அதுவும் எனக்கு பிடிச்சமான ஒரு பொண்ணு, என்னை புரிஞ்சுக்கிட்ட ஒரு பொண்ணு, இதெல்லாம் எப்படி சாத்தியம்? என்னால் நம்பவே முடியலை என்றான் சரவணன். இதில் நம்பாமல் போகிறதுக்கு என்ன இருக்குது? நமக்கு மேலே ஒரு சக்தி நம்மளை இயக்கிக்கிட்டு தாங்க இருக்குது. அது என்ன முடிவு பண்ணுதோ அதுதான் நம்ம வாழ்க்கையில் நடக்கும். இப்போவும் அந்த சக்தி தான் நம்ம வாழ்க்கையில் நம்மளை இணைச்சி வச்சிருக்கு. அதை நான் நம்புகிறேன். இனிமே நம்ம வாழ்க்கை நல்லா தான் இருக்கும். ஆமாம், உங்களுக்கு நிஜமாவே என்ன பிடிச்சிருக்கா என்றாள் ராஜி. அடியே பேரழகி, நல்லா தெரிஞ்சுக்கோ, இனிமே உன்னையும் உன் அழகையும் ரசிக்கிற உரிமை எனக்கு மட்டுமே உரித்தானது. உடைய படைச்ச அந்த பிரம்மம் கூட இனி உன்னை ரசிக்க முடியாது. ஏன்னா உன்னோட மொத்த அழகுக்கும் சொந்தக்காரன் நான் மட்டும்தான். இப்போ புரிஞ்சுதா என் சண்டைக்காரி உன்னைய எவ்வளவு பிடிச்சிருக்குன்னு என்றான் சரவணன். வெட்கத்தில் தலை குனிந்தாள் ராஜி. நீ வெக்கப்பட்டு சிரிக்கும்போது கூட எவ்வளவு அழகா இருக்க தெரியுமா? ஐயோ, அந்த ஆகாயத்தில் உலாவரம் தேவதை கூட உன்னை பார்த்தா அடிமையாகித்தான் போவாங்க. நான் மட்டும் என்ன விதிவிலக்கா? நீ சிரிக்கும் போதெல்லாம் நான் சிதஞ்சு போகிறேன். என் குட்டி ராட்சசியே உன்னை பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு. உனக்கு கூட வெக்கப்பட தெரியுமா ராஜி? என் மொத்த அன்புக்கும் சொந்தக்காரி நீ மட்டும்தான் என்று அவள் கைகளை இறுக்கி பிடித்தான். என்ன சரவணன் இதெல்லாம்? ரோஜாவும் மனோசாரும் வந்துட போறாங்க என்றாள் ராஜி. இல்லை ராஜி, இல்லை, யார் வந்தாலும் பரவாயில்ல. இப்போ பிடிக்கிற உன் கையை இனிமே காலத்துக்கும் நான் விடுறதா இல்லை. உன்னைய தங்கம் தங்கன்னு தாங்கணும். எனக்குன்னு நீ, உனக்குன்னு நான், நமக்குன்னு பாப்பா, நம்மளும் ஒரு குடும்பம் ஆயிடுவோம்ல. நினைச்சு பார்க்க பார்க்க ஆனந்தமா இருக்கு என்றான் சரவணன். உங்களோட ஃபீலிங்ஸ் என்னன்னு எனக்கு புரியுது சரவணன். எனக்கும் ஒரே படபடப்பாக தான் இருக்குது. இதெல்லாம் கனவா நினைவான்னு கூட தெரியலை. இதெல்லாம் எப்படி சாத்தியம்னு மறுபடியும் மறுபடியும் நினைக்கத்தான் தோணுதில்ல. கேஷுவலாக ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகிறேன்னு நினச்சி தான் கிளம்பி வந்தேன். ஆனால் வந்த இடத்துல எனக்கு கல்யாணமா? என்னால் இப்போ வரைக்கும் நம்பவே முடியலை. என்னைய நானே கிள்ளி பார்த்துக்கிட்டே இருக்கேன் என்றாள் அவள். அதையே ராஜி நீ கிள்ளி பார்க்கணும், என்கிட்ட சொன்னால் நான் கிள்ள போகிறேன் என்று அவளின் கைகளை கிள்ளினான் சரவணன். ஆ என்று சத்தம் போட்டாள் ராஜி. அவளின் சத்தத்தை கேட்டு ரோஜாவும் மனோஜும் உள்ளே வந்தார்கள். என்னாச்சு, ஏன் சத்தம் போட்டுட்ருக்க, என்னடா பண்ணின என்றான் மனோஜ். நான் ஒன்றும் பண்ணலடா, அவங்க தான் சத்தம் போட்டு உங்களுக்கு சிக்னல் கொடுக்குறாங்க என்றான் சரவணன். என்னாச்சு, எதுவும் பிரச்சனையா என்றாள் ரோஜா.
ஒன்றும் இல்லை, நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே குடும்பமாகி ரொம்ப நேரம் ஆச்சுன்னு சொன்னேன். அது மேடத்துக்கு நம்ப முடியலை, அதான் கிள்ளி காமிச்சேன், உண்மைதான் என்று சரவணன் சொல்ல, மச்சான் ஒன்றும் தெரியல ஒன்றும் தெரியலன்னு சொல்லிக்கிட்டு ரொம்ப ஃபாஸ்ட்டாக தான் இருக்க போல. நானே இது வரைக்கும் ரோஜாவை கிள்ளினதில்லை, இன்னைக்கு தான் கிள்ளலான்னு நினைக்கிறப்போ கரடி மாதிரி நீ வந்து காரியத்தையே கெடுத்து விட்டுட்ட. நீ மட்டும் ராஜியை சந்திச்ச அடுத்த நிமிஷமே கையெல்லாம் கிள்ளி பார்க்குற, எப்போ கல்யாணம்னு தான் இருந்தியோ என்றான் மனோஜ். டேய் ஏண்டா நீ வேற பொண்ணுங்க முன்னாடியே மானத்தை வாங்குற? எனக்கு ராஜியை ரொம்ப பிடிச்சிருக்கு மச்சான். இது நடக்கிறதுக்கு நீங்கள் ரெண்டு பேரும் தான் முக்கியமான காரணம். ரொம்ப நன்றி மச்சான். எங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செஞ்ச விஷயம் உங்களோட மொத்த தலைமுறைக்கும் புண்ணியத்தை மட்டும்தான்டா கொடுக்கும். நீ என் நண்பனாக கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கேன்டா என்று சொல்லி மனோஜை அணைத்து கொண்டான் சரவணன். அதேபோல் ராஜியும் ரோஜாவின் அருகில் வந்து, ரொம்ப thanks ரோஜா, ஃப்ரெண்ட்ஸ்னால் சேர்ந்து ஜாலியாக அரட்டை அடிக்கிறதும் சுற்றுறதும் இல்லாமல் எனக்கு ஒரு அம்மா ஸ்தானத்துலேருந்து எது நல்லதுன்னு யோசித்து எனக்கு இந்த வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துருக்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குடி, thanks என்று ரோஜாவை அணைத்து கொண்டு அழுதாள் ராஜி. ராஜி, என்ன சின்ன பிள்ளை மாதிரி அழுதுட்ருக்க? எனக்கு நல்லது நடக்கும்போது நீ என் கூடவே தானே இருந்த. அப்போ எவ்வளவு முயற்சி எடுத்து என்னை இவர் கூட சேர்த்து வைக்கணும்னு. அப்போது உன் மேலே அதே அக்கறை எனக்கு இருக்காதா? இனி எதை பற்றியும் கவலைப்படக்கூடாது, சந்தோஷமாக இருங்க, ஓகேவா? இப்போ இதை பற்றி நம்ம மாமா கிட்ட பேசிடலாம்ல என்றாள் ரோஜா. கண்டிப்பாக பேசணும் ரோஜா, என்ன பேசிடலாமான்னு கேட்குற? நம்ம கல்யாணத்தோடவே இவங்க கல்யாணத்தையும் ரெடி பண்ணலாம். என்னடா உனக்கு ஓகேவா? எங்கள் கல்யாணம் ரொம்ப எளிமையாக நடக்க போகுது, அதுக்கு சில காரணம் இருக்குது. உங்களுக்கு தான் எந்த பிரச்சனையும் இல்லைல்ல? உனக்கு கிராண்டாக பண்ணணும்னு ஆசை இருந்தால் சொல்லு, அதுக்கேற்ற மாதிரி அப்பா கிட்ட சொல்லி அடுத்த முகூர்த்தத்தில் கல்யாணத்தை வச்சுக்கலாம் என்றான் மனோஜ். நான் கிராண்டாக பண்ணி செய்கிற அளவுக்கு எங்களுக்கு யாரும் இல்லை மச்சான். கிராண்டாக பண்ணணும்லாம் எனக்கு ஆசை இல்லை. என்னை புரிஞ்சுக்கிட்ட ஒரு பொண்ணு எனக்கு மனைவியாக வரணும்னு ஆசைப்பட்டேன். எனக்கு ராஜி மட்டும் போதுண்டா, வேறு எதுவும் வேண்டாம் என்றான் சரவணன். ஐயோ மச்சான் போதுண்டா, ரொம்ப வலியுதுடா, தொடச்சிக்கோ, என்னால் முடியலடா மச்சான் என்றான் மனோஜ். யாருடா உண்மையை சொன்னால் நம்ப போகிறீங்க? நான் என் மனசுலேருந்து பேசிகிட்டு இருக்கேன். எனக்கு என்ன பேசணும்னு தெரியலை, சிறகடிச்சு பறக்கிற மாதிரி இருக்கு என்றான் சரவணன். பறக்கிற மாதிரி இருக்கா? இதுக்கப்புறம் பறக்க வேண்டியது தானே என்றான். இந்த மேடத்தை ஒத்துக்க வைக்கிறதுக்குள்ளேயும் போதும் போதும்னு ஆயிடுச்சு. அவ்வளவு சீக்கிரம் இறங்கி வரவே இல்லையே. காலில் விழுந்து கெஞ்சாத குறை தான், மற்றபடி எல்லாம் கெஞ்சிட்டேன். ஆனால் உனக்கு அந்த பிரச்சனையெல்லாம் இல்லைடா. பார்த்த பேசின இந்தா ஹனிமூன் வரைக்கும் ரெடி ஆயிட்டீங்க ரெண்டு பேரும் என்றான் மனோஜ். சரி இப்போ தெளிவாக சொல்லுடா, அப்பா கிட்ட போய் இதை பற்றி பேசிடுவோமா, கீழே போகலாமா என்றான் அவன்.
ஆமாங்க, பேசிடலாம். நல்ல விஷயத்த தள்ளி போடக்கூடாது. மாமா என்ன சொல்லிட போகிறாரு? அவரும் இதே தான் சொல்லுவார். எதா இருந்தாலும் நல்லா யோசித்து உங்களுக்கு எது சரின்னு தோணுதோ அதை சொல்லிட்டீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம அவங்கக்கிட்ட பேசிடலாம் என்றாள் ரோஜா. நீ என்ன சொல்கிற மச்சான்? உன்னோட முடிவு இதில் ரொம்ப முக்கியம். உனக்கு ஏதாவது விருப்பம் இருக்கா என்றான் மனோஜ். ரோஜா ராஜிக்கிட்டேயும் கேட்டாள். ஏய், உனக்கு ஏதாவது ஆசை இருந்தால் சொல்லுடி, கல்யாணத்தை கிராண்டாக பண்ணணுமா என்று ரோஜா கேட்க, எனக்கு தனிப்பட்ட விருப்பம்னு ஒன்றும் இல்லடி. இனிமே அவரோட விருப்பம்தான் என் விருப்பமோ. எனக்கும் யார் இருக்கா? நான் ஊரை கூட்டி கல்யாணம் பண்ண சொன்னால் உங்களுக்கு தான் சொல்லுவேன் என்றாள் ராஜி. அப்போது எங்கள் கூடவே கல்யாணம் பண்ணணும்னு உங்களுக்கு ஆசை வந்துடுச்சோ? அப்படின்னா இந்த துணை மாப்பிள்ளை, பெண் தோழி இந்த பொறுப்பெல்லாம் நீங்கள் விட்டு கொடுக்க போகிறீங்களா என்றாள் ரோஜா. நான் எப்போ அப்படி சொன்னேன்? உங்கள் கல்யாணத்தப்போவே கல்யாணம் பண்ணிக்க போகிறோன்னு. முதல்ல உங்களுக்கு பண்ணிடுவோம். நீங்கள் தான் ஃபஸ்ட்டு லவ் பண்ணீங்க. என் ஃப்ரெண்டோட கல்யாணத்தில் நானும் ஒருத்தியாக சந்தோஷமாக எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்ய போகிறேன். அதுக்கப்புறம் நீங்கள் தம்பதி சகிதமாக வந்து எங்களை ஆசீர்வாதம் பண்ணணும். இதுதான் என்னோட ஆசை. அதனால் உங்கள் கல்யாணம் முடிஞ்சு அடுத்த முகூர்த்தத்தில் நாங்கள் பண்ணிக்கிறோம் என்றாள் ராஜி. இதுவும் நல்ல ஐடியாவாக தான் இருக்குது, அப்படியே பண்ணிக்கலாம். எங்கள் கல்யாணத்தை முடிச்சிடுவோம். அடுத்த முகூர்த்தம் என்ன இருக்குன்னு பார்த்து உங்கள் கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணிடலாம். சரி வாங்க, எல்லாரும் கீழே இருக்காங்க, நம்ம இப்போ கீழே போகலாம் என்றான் மனோஜ். ஆனால் அந்த அறையை விட்டு செல்வதற்கு சரவணனுக்கு மனமில்லை. அவளை முழுசாக முழுங்கி விடுவது போல் பார்த்து கொண்டே சென்றான். என்னங்க ஏன் இப்படி பார்க்குறீங்க? சாதாரணமாக வாங்க, கிண்டல் பண்ண போறா என்றாள் ராஜி. இல்லை, நம்ம மட்டும் தனியாக இப்படியே ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டு பேசிக்கிட்டு கொஞ்ச நேரம் இருக்கலாமே என்றான் சரவணன். என்ன சொல்கிறீங்க? கீழே போய் அவங்க கூட கொஞ்ச நேரம் பேச வேண்டாமா? வந்ததும் அப்படியே மேலே வந்துட்டோம். இப்போ போய் சாப்பிடும்போது விஷயத்தை சொன்னால் நம்மளை பற்றி என்ன நினைக்க போகிறாங்கன்னே தெரியலை. இங்கே தானே இருக்க போகிறோம், பேசலாம். இனிமேல் வாழ்க்கை முழுவதும் பேசிக்கிட்டே தான் இருக்க போகிறோம். எவ்வளவு விஷயங்கள் இருக்குது என்றாள் ராஜி. என்னடா சரவணா, கீழே வர்றதுக்கு ஐடியா இருக்கா இல்லையா? இல்லை உள்ளேயே இருக்க போறீங்களா என்று குரல் கொடுத்தான் மனோஜ். என்னடா மச்சான், இதை வந்துட்டு இருக்கோம் என்று சொல்லிவிட்டு ராஜியும் சரவணனும் கீழே இறங்கி சென்றார்கள். என்னடா என்ன பண்றீங்க? வந்தவங்க எல்லாரும் கீழே உட்காந்துருக்காங்க. நீங்கள் எப்போவுமே பேசிட்டு ஒன்றா தானே இருக்கீங்க. இன்றைக்கும் மேலே போய் நீங்கள் மட்டும் தனியாக உட்காந்துருக்கீங்க. சாப்பாடெல்லாம் ரெடி ஆயிடுச்சு, உங்களுக்காக தான் வெயிட்டிங் என்றார் தர்மராஜ். இல்லைப்பா, கொஞ்சம் முக்கியமான விஷயமா மேலே பேசிகிட்டு இருந்தோம் என்றான் மனோஜ். என்னடா முக்கியமான விஷயம்? உங்கள் கல்யாண விஷயத்தை விடவா? உங்களுக்காக தானடா இன்னைக்கு விருந்துக்கு எல்லாரையும் அழைச்சி வச்சிருக்கோம். அதுக்கு மேலே என்ன முக்கியமான விஷயம் என்றார் தர்மராஜ். இருக்குப்பா, ரொம்ப பெரிய விஷயம் இருக்குது, அதை பற்றி உங்ககிட்ட பேச தான் வந்தோம் என்றான் மனோஜ். யமுனா ரோஜாவை பார்த்தாள். என்னடி ரோஜா, எங்களையெல்லாம் கூட்டிகிட்டு வந்து விட்டுட்டு நீயும் மனோஜத்தானும் மேலே போயிட்டீங்க. நாங்கள்லாம் வந்தது உனக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா? இப்போவே எங்களை மறந்துட்ட, இனிமேலாம் ஞாபகம் வச்சிருக்க போற என்று கிண்டல் செய்து கொண்டிருந்தாள். நீ வேற என்ன நடக்குதுன்னு தெரியாம சும்மா ஏதாவது சொல்லாதக்கா, அமைதியா இரு என்றாள் ரோஜா.
சரிப்பா சொல்லு, என்ன விஷயம் என்றார் தர்மராஜ். அப்பா, எல்லாம் நல்ல விஷயந்தான். நாங்கள் ஒரு முடிவு பண்ணியிருக்கோம், அதை உங்ககிட்ட தெரியப்படுத்தலான்னு வந்தோம். ராஜிக்கும் சரவணனுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு நாங்கள் பேசியிருக்கோம்ப்பா. அவங்களுக்கும் அதில் சம்மதம் தான். உங்ககிட்ட சொல்லி எங்களுக்கு கல்யாணம் பண்ணின அடுத்த முகூர்த்தத்திலேயே அவங்களுக்கும் கல்யாணம் பண்ண சொல்லலான்னு நினச்சிதான்ப்பா கீழே வந்தோம் என்றான் மனோஜ். என்னப்பா சொல்கிற, ராஜிக்கும் சரவணனுக்கும் கல்யாணம் பண்ணணுமா? இவங்க ரெண்டு பேருக்கும் சம்மதமா? என்னப்பா சரவணன், உன் ஃப்ரெண்டோட கல்யாண விருந்துக்கு வந்த, இப்போ உனக்கு அடுத்த விருந்து வைக்கணும் போலவே என்று சிரித்தார் தர்மராஜ். ஆமாப்பா, இவன் தான் பொண்ணு பார்த்தான், எனக்கும் அதில் சம்மதம்ப்பா என்றான் சரவணன். ஆமாப்பா, நான் பார்க்கலன்னா இவனுக்கு ஒன்றுமே தெரியாதுப்பா என்று சொன்னான் மனோஜ். என்னம்மா ராஜி, உனக்கு இதில் சந்தோஷம் தானே என்றார் தர்மராஜ். நானும் ரொம்ப வருஷமாக தனியாக தான் இருக்கேன். இவங்க ரெண்டு பேரும் தான் அந்த முடிவெடுத்தாங்க, எனக்கு அதில் சம்மதம் தான் என்றாள் அவள். அப்புறம் என்ன, ரெண்டு முகூர்த்தத்துக்கும் ரெடியாக வேண்டியது தான். நல்லதா போச்சு. இங்கே பாருங்கப்பா சரவணா, ராஜி, உங்கள் ரெண்டு பேர் கல்யாணமும் என்னோட தலைமையில் தான் நடக்கும். நான் தான் எல்லாம் பண்ணுவேன். நீங்கள் எந்த செலவும் பண்ண வேண்டியதில்லை. நீங்கள் ரெண்டு பேரும் வந்து தாலி கட்டிக்கிட்டால் மட்டும் போதும். ஒரு அப்பாவாக மனோஜுக்கு நான் என்ன செய்வேனோ அதை கண்டிப்பாக உங்களுக்கும் செய்வேன். வாழ்க்கையில் நீங்கள் இப்போவும் போல் எப்போவும் மகிழ்ச்சியாக இருக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம் கணவன் மனைவி வாழ்க்கையில். தாம்பத்தியத்தில் அடிப்படையான விஷயம் புரிதல். அது இருந்தால் மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில் நிலைச்சிருக்கலாம். ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமாக வாழுங்க. இந்த அப்பாவோட ஆசீர்வாதம் உங்களுக்கு எப்போவுமே உண்டு. இப்போது எனக்கும் வேலை அதிகமாயிடுச்சு. சரி, அடுத்தடுத்து வர்ற முகூர்த்த நாள்லேயே போய் உங்களுக்கெல்லாம் புடவை துணியெல்லாம் எடுத்துட்டு நகைக்கெல்லாம் ஆர்டர் கொடுத்துடலாம் என்றார் தர்மராஜ். சரிங்கப்பா, அப்படியே செஞ்சிடலாம். இப்போ சாப்பிடலாம்ப்பா என்றான் மனோஜ். ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக எல்லாரும் காத்துக்கிட்டு இருக்காங்க, வாங்க வாங்க சாப்பிடலாம் என்றார் அவர். என்னடி ராஜி, உனக்கும் கல்யாணமா? ஒன்னாவே இருந்து ஒன்னாவே வேலையை முடிச்சிட்டீங்களே என்றாள் யமுனா. கங்கா அக்கா அவர்கள் அருகில் வந்தாள். ராஜி, ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. ரெண்டு பேரும் இனிமே எப்பவும் ஒத்துமையா இருப்பீங்க. நல்ல விஷயம்தான், வாழ்த்துக்கள் என்றாள். தேங்க்ஸ்கா. ரோஜா கூட இருந்து நீங்கள் என்னெல்லாம் பண்ணுவீங்களோ அதே மாதிரி எனக்கும் நீங்கள் ரெண்டு பேரும் அக்காவாக இருந்து எனக்காக எல்லாமே செய்யணும்னு ஆசைப்படுறேங்க்கா, செய்வீங்களா என்றாள் ராஜி. ஏ ராஜி, திண்ணையில் இருந்தவனுக்கு திடுக்குன்னு வந்துச்சான் கல்யாணம்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க எங்கள் அம்மா. அந்த மாதிரி ஆயிடுச்சுடி உன் கல்யாணம். இருந்தாலும் நாங்கள்லாம் சேர்ந்து சிறப்பாக பண்ணிடுவோம், நீ ஒன்றும் கவலைப்படாத என்றாள் யமுனா. ராஜி, என்னம்மா பேசுகிற? நீயும் எங்களுக்கு ஒரு தங்கச்சி தான். உன்னைய நாங்கள் விட்டுருவோமா? இனி நம்ம எல்லாம் ஒரே குடும்பம்தான். அதெல்லாம் நினச்சி நீ ஒன்றும் கவலைப்படாத. ஜாம் ஜாம்னு கல்யாணத்தை முடிச்சிடுவோம் என்று சொல்லிவிட்டு அனைவரும் சாப்பிடச் சென்றார்கள்.
அங்கு விதவிதமான சமையல் செய்யப்பட்டு விருந்துக்காக வைக்கப்பட்டிருந்தது. அனைவரும் உட்கார்ந்து மகிழ்ச்சியாக அந்த உணவை உண்டு கழித்தனர். அவர்கள் நினைத்ததை விட சிறப்பாக முடிந்தது. ரோஜாவும் மனோஜும் அருகில் அருகில் இருந்தார்கள். ஜோடி ஜோடியாக அனைவரும் சாப்பிட்டு கொண்டிருந்தார்கள். அவர்களை வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருந்தார் தர்மராஜ். அவர் எதற்காக ஆசைப்பட்டாரோ அந்த நாள் இன்று நிறைவேறியது. தர்மராஜ் கண்களிலோ ஆனந்த கண்ணீர் பொங்கியது. தன் தங்கை அந்த இடத்தில் இல்லை என்பது அவருக்கு மனவேதனையை அளித்தது. நம்ம தங்கச்சி இல்லாத குறைய நம்ம தான் தீர்த்து வைக்கணும். அவளுக்கு செய்யாத கடமையெல்லாம் நம்ம தான் செய்யணும். இனி இந்த பிள்ளைங்க இது போல் எப்பவும் சந்தோஷமாக வாழணும். இவங்களுக்கு தேவையானதை நம்ம பார்த்து பார்த்து செய்யணும் என்று மனதிற்குள் நினைத்து கொண்டார். அனைவரும் சாப்பிட்டு முடித்தார்கள். சாப்பிட்டு விட்டு சிறிது நேரம் மறுபடியும் எல்லாரும் பேசி மகிழ்ந்தனர். சரி மாமா, நாங்கள் கிளம்புறோம் என்றாள் கங்கா. என்னம்மா இவ்வளவு அவசரமாக கிளம்புறீங்க, இன்னும் கொஞ்ச நேரம் இருந்துட்டு போகலாமே என்றார் தர்மராஜ். இல்லை மாமா, இனிமே தான் இங்கே அடிக்கடி வர வேண்டியது இருக்குமே என்றாள் அவள். பரவாயில்லம்மா, இது உங்கள் வீடு, அடிக்கடி வர வேண்டியதில்லை, இங்கேயே இருந்தால் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை என்றார் அவர். கண்டிப்பாக மாமா, இப்போதான் கல்யாண வேலையெல்லாம் இருக்குல்ல, இனி அடுத்தடுத்து பார்க்க ஆரம்பிக்கணும் மாமா என்றாள் கங்கா. சரி சரிம்மா, அப்போது பார்த்து பத்திரமா கிளம்புங்க என்றார் தர்மராஜ். இவர்கள் சந்தோஷம் இப்படியே நிலைக்கட்டும். இனி வாழ்க்கையில் இவங்க ஒன்றாவே சந்தோஷமாக இருக்கணும்னு நான் வாழ்த்துறேன். நீங்களும் வாழ்த்துனீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். நன்றி, வணக்கம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் பொண்ணான கையால் அந்த லைக் பட்டனை மட்டும் தட்டிடு.